வாட்ச் அணியும் போது செய்யும் சிறு தவறு, வரும் சேதம் உங்களுக்கே தெரியாது. கவனம் மக்களே. இப்பொழுதெல்லாம் வாட்சிற்கே பல லட்சம் செலவழித்து வாங்குபவர்களும் இருக்கிறார்கள். குறைவான விலையில் வாட்சை வாங்கி தினமும் அணிபவரும் இருக்கிறார்கள். நம் கைகளில் அழகிற்காகவும் நேரத்தை அறியவும் அணியப்படும் கைகடிகாரம் ஒரு சாதாரண பொருள் அல்ல. அதை தொடர்ந்து அணிவது நம் உடல் நலனுக்கும் பாதிப்பை உண்டாக்கும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கிறார்கள். குறிப்பாக இன்று அதிகம் பயன்படுத்தப்படும் டிஜிட்டல் மற்றும் ஸ்மார்ட் வாட்ச்கள் உடலில் மின்காந்த அலைகளை உருவாக்கி நம் நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடும் என்று ஆய்வுகள் வெளியாகியுள்ளன. பழமையான காலங்களில் உலோகத்தால் செய்யப்பட்ட சாதாரண கடிகாரங்கள் உடலுக்கு பெரிய தீங்கு தரவில்லை. ஆனால் தற்போது பயன்பாட்டில் உள்ள பேட்டரி, ப்ளூடூத், வைஃபை கொண்ட வாட்சுகள் உடலின் இயல்பான மின்னழுத்த ஓட்டத்துடன் மோதுவதால் சோர்வு, தூக்கமின்மை, மன அழுத்தம் போன்றவை ஏற்படுகிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். மேலும் கைகடிகாரம் அடிக்கடி அணிந்து கொண்டிருப்பதால் கைமணிக்கட்டில் இரத்த ஓட்டம் சீராக இயங்காமல் போகும் அபாயம் உண்டு. குறிப்பாக மிகவும் இறுக்கமாக அணிவது நரம்புகளில் அழுத்தத்தை அதிகரித்து வலி, தளர்ச்சி, சில நேரங்களில் நிமிர்வு பிரச்சனைகளையும் உண்டாக்கும். தொடர்ந்து கடிகாரம் அணிந்திருப்பது தோல் நலனுக்கும் பாதிப்பை உண்டாக்கும். வியர்வையில் சிக்கி தோல் சிரங்கு, சிவப்பு, அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் வரும். குறிப்பாக பிளாஸ்டிக் பட்டா கொண்ட வாட்சுகள் நீண்ட நேரம் அணிந்தால் தோலில் காய்ச்சல் போன்று பாதிப்பு தரக்கூடும். அதேபோல் ஸ்மார்ட் வாட்ச்களிலிருந்து வெளிவரக்கூடிய ரேடியேஷன் சிறிய அளவிலேயே இருந்தாலும் அதை நீண்ட காலம் பயன்படுத்தினால் உடலில் மெதுவான மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று விஞ்ஞானிகள் எச்சரிக்கிறார்கள். இதனால் மன அழுத்த ஹார்மோன்கள் அதிகரித்து இதய துடிப்பு சீர்குலைய வாய்ப்புண்டு. ஆனால் எல்லா கடிகாரங்களும் தீங்கு தரும் என்று அர்த்தமில்லை. தற்காலிகமாக சில மணி நேரம் அணிவது பிரச்சனையில்லை. ஆனால் முழு நாளும், குறிப்பாக தூங்கும்போது கூட அணிந்து கொள்வது உடலுக்கு நல்லதல்ல. தூங்கும்போது கைமணியை சுதந்திரமாக விடுவது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி உடலை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்கும். எனவே நேரத்தை அறிய உதவும் கைகடிகாரம் நம் வாழ்க்கையில் அவசியமானதாக இருந்தாலும் அதை அணியும் முறையும் நேரமும் முக்கியம். தேவையான நேரத்தில் மட்டும் அணிந்து ஓய்வு காலங்களில் கழற்றி வைத்தால் ஆரோக்கியத்தையும் நவீன வசதிகளையும் சமநிலைப்படுத்தி வாழ முடியும் என்பதே நிபுணர்களின் கருத்து. ஆனால் எல்லா கடிகாரங்களும் உடலுக்கு கேடு தரும் என்ற அர்த்தமில்லை. முறையாக பயன்படுத்தினால் எந்த பிரச்சனையும் இல்லை. தேவையான நேரங்களில் மட்டும் அணிந்து ஓய்வு நேரங்களில் கழற்றி வைத்தால் ஆரோக்கியத்துக்கும் நவீன வசதிகளுக்கும் இடையே சமநிலை பெற முடியும். இதுவே நிபுணர்கள் பரிந்துரைக்கக்கூடிய சரியான நடைமுறை.